சாவகச்சேரி வைத்தியசாலை முரண்பாடு தொடர்பாக கருத்து வெளியிட்டார் வடமாகாண ஆளுநர். சாவகச்சேரி வைத்தியசாலையில் தோன்றியுள்ள பெரும் குழப்ப நிலைக்கு மத்தியில் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் வாக்குமூலம் ஒன்றை ஊடகங்களுக்கு வழங்கிய போது வைத்தியசாலையில் இடம்பெற்றுள்ள ஊழல் நடவடிக்கைகள் தொடர்பில் பல்வேறு ஆதாரங்கள் தம்மிடம் இருப்பதாகவும் அதனை மனித உரிமை ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க தயாராக இருப்பதாகவும் கூறியுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சராக வைத்தியர் அர்ச்சுனா சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு எதிராக சில தரப்பினரால் அழுத்தங்கள் வழங்கப்படுவதாக அவர் சமூக ஊடக காணொலியொன்றின் மூலம் விளக்கியிருந்தார். இந்நிலையில் இது தொடர்பில் பிரதேச மக்கள் வைத்தியசாலை பணிப்பாளரை இன்றைய தினம் சந்திக்க சென்றுள்ள நிலையில் அங்கு போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையில் முருகல் நிலை ஏற்பட்டுள்ளதுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 2 நாட்களாக இவ்விடயம் சமூக வலைத்தளங்களில் பேசுபொருளாக காணப்பட்ட போதிலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எவரும் இது தொடர்பான கருத்துக்கள் எதனையும் வெளியிடவில்லை. இந்நிலையில் இன்றைய தினம் வடமாகாண ஆளுநர் இது தொடர்பாக கூறுகையில், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையானது வடக்கு மாகாண சபைக்கு உட்பட்ட மருத்துவமனை எனவும், ஆனால் வைத்திய அத்தியட்சரை தற்போது நியமித்திருப்பது மத்திய அரசின் சுகாதார அமைச்சு எனவும் கூறினார். அத்துடன் வடக்கு மாகாண சபையின் அதிகாரிகளின் எந்த விதமான கருத்துக்களையும் உள்வாங்காமல் மத்திய சுகாதார அமைச்சு தன்னிச்சையாக வைத்திய அத்தியட்சரை நியமித்ததுதான் தற்போதைய பிரச்சினைக்கு காரணம் எனவும், அரசமைப்பில் மாகாணங்களுக்கு உள்ள அதிகாரத்தை மத்திய சுகாதார அமைச்சு மீறியுள்ளது எனவும், இது தொடர்பாக மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் கருத்து தெரிவித்திருந்தார்.
எங்கட ஒரு கன்சல்டேஷன் இல்லாமல் ஒரு பேரஷூட் அப்பாயின்மெண்ட் ஒன்று நடந்தது. இந்த இப்போ வந்த ஆளை கொண்டு வந்து ஹெல்த் மினிஸ்ட்ரி போட்டது. அதில் வித்தவுட் the consultation என்னோட
யார் தெரிஞ்ச பேர் டாக்டர் அர்ச்சுனன் ராமநாதன்.
அது வித்தவுட் the consultation என்னோடும் இல்லை, பிடிஓடும் இல்லை, ஒரு வேந்தரும் இல்லாமல் போட்டது. அப்போ it was something went wrong. இது அப்போ அவங்க trade union action, they inform the mother union and they having a trade union action where we inform the secretary.
இல்ல இல்ல எல்லாம் வெளியில வா, வெளியில வந்து கரையா
හරි විසඳන්න තමයි ආවේ අපි. හරි මෙයාට අයින් වෙන්න කියන්න. විනාඩි 5ක් දෙන්න. 5 මිනිත් කාරේ. ඒ ගනි.
නෑ නෑ මේ මම පොඩ්ඩක් ඉන්න බං. ඒ ප්‍රශ්නේ විසඳලා දෙන්න.
ප්‍රශ්නේ නෑ සර්. අපිට ප්‍රශ්නේ මාතයට කිව්වා මම කලින් කිව්වා. හරිද? පීඩි මාතයට
මුව ගන්න මුව ගන්න මුව ගන්න මුව ගන්න මුව ගන්න මුව ගන්න ගන්න ඔය. ගනි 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 ඌව ගනි ඌව ගනි ඌව ගනි අයින් කරන්න ගන්න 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 එයාව ගන්න එයාව ගන්න එයා නිකන් මේ ලොක්කා වෙන්න එපා. ගනි එයාව එපා.